அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைகிறார் புதன். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஜென்ம ராசியை விட்டு விலகக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லை என்ற ஒரு காரணம் இருந்தாலும் அவர் ஜென்மராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்க போகிறது. இந்த தருணத்தை அலட்சியம் இல்லாமல் கவனமாக செயல்பட்டால் நிறைந்த நன்மை கிடைக்கும். ஏனென்றால் ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சப்தமாதிபதியும் ஜீவனாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் இந்த தருணத்தில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது. அது மட்டுமல்லாது அவருடைய ஏழாம் பார்வை எட்டாம் இடத்தில் கிடைக்கிறதுங்க. சப்தம பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையான தோஷங்கள் நீங்கி முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரருமாக இருக்கக்கூடிய புதன். எனவேதான் சூரியன் புதன் இணைவு காரணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் அலட்சியம் இல்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. சூரியன் மற்றும் புதன் இணைந்து ஒரே ராசியில் மகர ராசியில் சஞ்சரிப்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது. எனவேதான் புத ஆதித்ய யோகம் நிறைந்த இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட இக்கலான சிக்கல்கள் ஏற்பட்டாலும் தவிர்க்க முடியாத சங்கடங்கள் நிகழ்ந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான தெளிந்த அறிவாற்றலும் துரித செயல்பாடுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறது. எனவேதான் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே புதனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கிறாருங்க. அவர் அறிவு வித்தைக்கு அதிபதியாக செயல்படுகிறார். அப்படிப்பட்டவர் காலசக்கரத்தின் அடிப்படையில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ஏனென்றால் புதனின் பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகள் இருக்கின்றன. ஆனால் சூரியனின் பார்வையில் புதன் சம கிரகமாக செயல்படுகிறாருங்க. சுக்கிரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். புதனின் பார்வையில் சம கிரகமாக செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. இதில் ராகு கேது புதனை சமகிரகமாக பார்க்கின்றன. ஆனால் செவ்வாய் மற்றும் குரு பகை கிரகமாக புதனை பார்க்கின்றனர். அதே சமயம் புதனின் பார்வையில் சமகிரகமாக சனி இருந்தாலும் சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. புதனுக்கு பகை கிரகம் என்று சொன்னால் அது சந்திரன் மட்டும்தான். சந்திரனுடைய பார்வையில் புதன் நட்பாக தெரிகிறாருங்க. ஏனென்றால் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் எப்படி அளவற்ற அறிவை வழங்குகிறாரோ அதே போன்று சந்திரனும் தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். எனவேதான் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் புதனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசி அவருக்கு பகை வீடாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் புதனினுடைய ஆட்சி வீடாக மிதுன ராசியும் கன்னிராசியும் பார்க்கப்படுகிறது. உச்ச வீடாக கன்னிராசி இருக்கிறது. நீச்ச வீடாக குருவின் ஆட்சி வீடான மீன ராசி பார்க்கப்படுகிறதுங்க. பொதுவாகவே ஒருவருடைய ஜாதக அமைப்பில் புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்றால் வாழ்வில் எப்பேற்பட்ட இன்னல்கள் சிக்கல்கள் சந்தித்தாலும் அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றி மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும். அது மட்டுமல்லாது புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கும் போது ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. சுபத்துவ பாதையிலும் சுபகிரக சேர்க்கையின் காரணமாகவும் இது போன்ற நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் அதே சமயம் பாவகிரக சேர்க்கையின் காரணமாக சுபத்துவ பாதையிலிருந்து நீங்கும் போது மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தற்போது முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நிச்சயமாக எவ்வளவு பெரிய சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தெளிந்த அறிவாற்றலை கொடுக்க போகிறாருங்க புதன். ஏனென்றால் புதன் சாதகமற்ற இருந்தால் அவர் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட சிக்கலாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகும். எனவேதான் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். அப்படிப்பட்ட புதன் வலுவாகவும் சாதகமாகவும் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மை நிச்சயமாக கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. விபரீத ராஜ யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கிரகமாக பார்க்கப்படுபவர் தான் புதன். அப்படிப்பட்டவர் தற்போது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்திருப்பதால் அதிவிரைவாக ஆளுமையுடன் அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன். இதிலும் குறிப்பாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் தற்போது இணைவதால் பெரிய அளவிற்கு நல்லதொரு மாறுதல் நிச்சயமாக உருவாகும். சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் புதனின் பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவேதான் புதனின் அமைப்பு காரணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது அனைத்து விதமான செயல்களிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க புதன். புதனின் அமைப்பு இப்படி இருக்க தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் புதன் இந்த தருணத்தில் இரண்டாம் இடம் ஆகிய குடும்பஸ்தானத்திற்கு தனஸ்தானத்திற்கு வருவது குடும்ப ரீதியாக நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல பல செய்தியும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. தனஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் தொழில் வியாபார ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறை என அனைத்து விதமான பணிகளிலும் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் நிறைந்து உருவாகும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் கிடைக்குங்க. வாடகை கட்டிடத்தில் இருக்கக்கூடிய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்க போகிறது. பல்வேறு வகையில சிக்கல்களை சந்தித்து வந்த சூழ்நிலையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கௌரவமும் அந்தஸ்தும் உயரக்கூடிய வகையில் திட்டமிட்ட காரியங்களை கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் போன்றவற்றை விலக்கி மிக சிறப்பாக திட்டமிட்ட காரியங்களை செய்வதற்கான யோகம் நிறைந்து கிடைக்க போகிறது. குடும்பத்தில் உள்ளவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கிறதுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் ஜென்மராசியை விட்டு விலகியதால் புதிதாக சொத்துக்களும் ஆடை ஆபரண சேர்க்கையும் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமண பேச்சானது முடிவிற்கு வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்தால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு.